ஆடா எவ்வளோ நேரம் தான் காப்பி குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க மச மசன்னு?
அடியே இப்போதாண்டி கொண்டு வந்து கொடுத்த, சுட சுட ஊற்றி என் குடல்லாம் வெந்து போகிறதுக்கு அடி.
குடிச்சிட்டு வேமா போங்க, அங்கே ஆட்டுக்கறியில் அப்புறம் ஒன்றுமே இருக்காது, வெறும் எலும்பை போட்டு விட்டுருவாங்க. போய் கலந்து வாங்கிட்டு வாங்க.
அடியே நேற்று தானடி கறி மீன்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ளே சட்டியை காலி பண்ணிட்டீங்களா அடி ஆத்தாள் மகளுமா சேர்ந்து.
நம்ம புள்ள ஆசையாக வாங்கிட்டு வர சொல்லி திங்கிறா, அதை கண்ணு வைங்க. நீங்கள் என்ன சட்டியை மோந்து பார்த்தீங்களோ? நாங்கள் ரெண்டு மட்டும் தான் தின்னமோ?
எனக்கு என்னடி மீன் வறுத்த மீன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வைக்க மாட்டிக்கிட்டேன். குழம்பு மீன் ஒன்று வச்சேன், கோழிக்கறியும் ஆகாது பிராய்லர்னு சொல்லி அதுவும் தர மாட்டிக்கிட்டேன். நான் என்னடி சாப்பிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன், ஆத்தாள் மகளும் தானே காலி பண்ணியே. இப்போ அதே மாதிரி மட்டன் வாங்கிட்டு வர சொல்லுவேன், ப்ரெஷருக்கு ஆகாதுன்னு அதுவும் ரெண்டு பீஸ் வச்சு என்னை ஏமாற்றி போடுவேன். ஆத்தாள் மகன் தான் திங்க போறியா? அவங்க எப்போ வராங்கன்னே தெரியலை. உங்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக போச்சு அவங்க இல்லாதது.
அவங்க இருந்தால் மட்டும் என்ன, எனக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
அம்மா பா, என்ன காலையிலேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களே, என்னாச்சு?
வாங்கடா, என்னடா வாரம்னு ஒரு ஃபோன் கூட பண்ணலை. நீங்கள் நைட்டுக்கு தான் வருவீங்கன்னு நினச்சி காலையிலே வந்துட்டு விடிஞ்சு விடியாம.
அதானே நான் நேற்று கேட்டதுக்கு நான் நாளைக்கு காலையில் வெளியில் போயிட்டு லேட்டாக தான் கிளம்பி நைட்டு தான் வருவோம்னு சொன்னேன். இப்போ என்னப்பா வந்துட்டேன்? இல்லைப்பா, ராஜிட்ட கேட்டு வெளியில் போமா என்னன்னு, அவன் தலையெல்லாம் வலிக்குது வேணாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டான். அதே வந்துட்டோம். சரி சரி, அதுவும் சரி, இந்த வெயிலில் எங்கேயும் அலைய முடியாது. சரோஜா போய் பிள்ளைகளுக்கு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வா பாவம்.
ஆமாங்க, எல்லாருக்கும் காப்பி போட்டு எடுத்து வச்சிருக்கிறதே நான் இங்கே இருக்கேன். போய் வேணா அவளை போய் போட்டுட்டு வர சொல்லுங்க.
இல்லைங்க மாமா, நாங்கள் இப்போ வரும்போது கடையில் தான் குடிச்சிட்டு வந்தோம். எங்களுக்கு வேணாம், நீங்கள் குடிங்க.
இப்போ என்ன எக்ஸாம்லாம் ஈஸியா? மார்க் எவ்வளோ வரும்?
ஆமாம், சீமையில் இல்லாத படிப்பு படிக்கிறாங்க. எக்ஸாமில் ஈஸியானு வந்தோன்னு கேளுங்க. இவன் என்ன சும்மா டைம் பாஸ் ஆகிறதுக்கு படிக்கிறா, வீட்டில் இருந்தால் வேலை சொல்லுவாங்க, இவன் சம்பாதிக்கிற காசு அழிக்கணும்ல, அதுக்காண்டி படிக்கிறா. நீங்கள் இப்போ எப்படி கேட்டாலும் அவள் கஷ்டம் தான் சொல்ல போகிறா.
சரோஜா நீ வாய் வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத.
இல்லைங்க மாமா, எக்ஸாம் கொஞ்சம் கஷ்டம்தான் மாமா. நான் கொஞ்ச நாள் தானே படித்தேன், முன்னாடி இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த தடவை வேலை கிடைக்காது மாமா.
ஆமாப்பா, நேற்று பூரா எக்ஸாம் எழுதிட்டு வந்து ஒரே அழுக, சரியான கஷ்டம். எல்லாரும் தான் கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஒரே தடவையில் எல்லாரும் பாஸ் ஆகி வேலைக்கு போக முடியுமாப்பா?
அப்படி எதுக்கு மெனக்கெட்டு படிக்கணுங்கிறேன். வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு எங்கேயாச்சும் கடைகணிக்கு போக சொல்லு.
ஏய் சரோஜா, நீ வாயை மூடிக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்ட. போ, நீ போய் இந்த பக்கத்தில் தானே இருக்க கடை, போய் மட்டன் வேணா வாங்கிட்டு வா. கூட ஒரு அரை கிலோ சேர்த்து வாங்கிட்டு வா.
என்னை துரத்துறதுலேயே குறியா இருங்க.
இன்னைக்கு என்னப்பா மட்டனா? எப்போ மட்டன் எடுப்போம்னா அம்மா வேணான்னு சொல்லும். சித்ரா அதுவும் வந்திருக்காளோ, அவள் வந்தாதே உங்கள் மட்டனே கண்ணில் காட்டுவாங்க. மனசில் இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறடா. நம்ம கேட்டால் இவ இல்லை இல்லை காசு இல்லைன்னு சொல்லிடுறா. அவன் மகன் வந்தால் மட்டும் நேற்றுலாம் கறி என்ன மீன் என்ன ரெண்டு பேரும் நல்லா வெளுத்து கட்டினாங்க, சட்டி கழுவி போட்டாங்க போல். இப்போ மட்டனா.
சும்மா கண்ணு வச்சுக்கிட்டே இருக்காதீங்க, போங்க போய் கறி எடுத்துட்டு வாங்க. நம்ம வெங்காயம் தக்காளிலாம் உரிச்சு சீமையில் இல்லாத படிப்பு படிக்கிறார். அதே வந்தோடனே எக்ஸாம் ஈஸியாக இல்லையான்னு மறுபடியும் புத்தகத்தை எடுத்துட்டு உட்காரட்டும், அப்புறம் என் குணத்தை காமிக்கிறேன்.
சரி நீங்கள் நேரம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. காலையிலக்கு மாவு இருக்கான்னு தெரில, இருக்கான்னு கேட்டு போகிறேன். இல்லைன்னா கடையில் எல்லாருக்கும் டிஃபன் வாங்கிட்டு வரேன், கடையிலே சாப்பிட்டுக்கலாம். சரிப்பா. என்ன ராச்சி வந்தோன்னு உட்காந்துட்டே போய் குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு சாப்பிட போகலாம். நைட்டு ஒழுங்காக சாப்பிடல ட்ராவல் பண்ணுறதுனால. போ குளிச்சுட்டு வா. நீ குளிக்கதே லேட் ஆகும், நான் அஞ்சு நிமிஷத்தில் குளிச்சிடுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு என்னமோ மனசே சரியில்லை. ரொம்ப நம்பிக்கையாக தான் போனேன் ஹாலுக்கு. அங்கே கொஸ்டினை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் என்ன ஒரே எக்ஸாமில் படித்து அப்படியே வேலைக்கு போயிடுவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ? உனக்கு தெரியாதா? என்னமோ தெரியாத மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படித்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாங்க. நீ வீட்டில் இருந்து தானே படித்த? என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டிருக்கேன், ஒரு நல்ல கோச்சிங் சென்டரா உன்னை சேர்த்து விடுறேன். காலேஜ் போக காலேஜுக்கு என்ன காலேஜுக்கு போகல எப்பாச்சும் தானே போவேன். கோச்சிங் வாரத்தில் ரெண்டு நாள் தானே, சனி ஞாயிறு மட்டும்தானே, நீ போயிட்டு வந்துரு.
இல்லைங்க, அதுக்கெல்லாம் ஃபீஸு அதிகமாக வரும். சும்மாவே அத்தை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் கோச்சிங் சேர்த்துக்கணும்னு சொன்னி அவ்வளோதான் என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அம்மா எப்போவுமே அப்படி தானே ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. நான் கேட்டு வச்சுருக்கேன், நாளைக்கு போய் கேட்டுட்டு வருவோம். எப்போ என்னென்னு காசு எவ்வளோ கட்டணும்னு கேட்டு வந்து நீ படிக்க ஆரம்பிச்சு சரியா?
இல்லைங்க, எப்படி படித்தாலும் என்னால் முடியாதுங்க. வேணாங்க, எதுக்கு காசை கொட்டி கறியாக்குறது?
உன்னால் முடியாதுன்னு நீனே சொல்லிக்கிட்டு திரி, படித்தா தானே தெரியும். அப்புறம் எனக்கு நாளைக்கு காலைல யாபகப்படுத்து, அம்மாட்ட ரேஷன் கார்டுக்கு கேட்கணும், ஃபோனு கேட்கணும். நம்ம ரேஷன் கார்டு தனியாக மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே காசு போடுறாங்க, பொங்கலுக்கு காசு கொடுக்குறாங்க, அரிசி பருப்பு எல்லாமே தனியாக வாங்கலாம்ல.
இப்போவே எதுக்குங்க அது? இப்போ சொன்னோம்னா அத்தை குடும்பத்தை பிரிக்கிறேன்னு அதுக்கும் என்னையதையும் சொல்லுவா. சும்மா சும்மா நீங்கள் என்னையே மாட்டி விட்றீங்க.
ஏதாவது சொல்லிக்கிட்டே இரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் போ.
நம்ம எப்போ படித்து நம்ம எப்போ வேலைக்கு போய் நம்ம காலில் நிற்கிறதுனே தெரியலையே. எல்லாரையும் டிபெண்ட் பண்ணியே இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம லைஃப் நமக்கு பிடிச்ச மாதிரி எப்போ மாறும் தெரியவே இல்லை. நம்ம சம்பாரித்து நம்ம அம்மாவுக்கும் கொடுத்து நம்மளே பார்த்துக்கலான்னு பார்த்தா நடக்காது போலையே. நம்ம கிளவியானோடதே எல்லாம் நடக்கும் போல். கடவுள் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்காருன்னே தெரியல. ம் தங்கச்சிக்கு வேறு பொண்ணு பார்க்க வந்தாங்க. அதை நான் என்ன ஃபோன் பண்ணி கூட கேட்கல. அம்மா என்ன பண்ணுறாங்களோ தெரியல. ஹலோ அம்மா, சொல்லுமா, நல்லா இருக்கியா? தங்கச்சி காலேஜுக்கு போயிட்டாளா? அவள்கிட்ட பேசலான்னு பார்த்தேன். ஆமாம், அது கல்யாண விஷயமா தான். சரி, நான் சாயங்காலம் அவள்கிட்ட பண்ணி பேசிட்டு என்ன சொல்கிறான்னு கேட்டு உன்ட்ட சொல்கிறேன். ஒரு குளிச்சுட்டு வர்றதுக்கு லேட்டாகும். சரி, நம்ம போய் அத்தைகிட்ட மாவு இருக்கான்னு கேட்டு தோசை ஊற்றுறதுக்கு சட்னியாச்சும் வைப்போம். அத்தை மாவு எதுவும் இருக்கா அத்தை? சட்னி எதுவும் வைக்கணுமா காலைல டிஃபன் செய்கிறதுக்கு?
ஆமாடி, அப்படியே நீ மாவை பூரா வடிச்சு ஊற்றிட்டு மாவாட்டி வச்சுட்டு போனியாடி, ரெண்டு சீவன் கிடைக்கே அப்படின்னு. என் மக வேற வந்துட்டா, மாவாட்ட முடியல, கடையில் தான் வாங்கி ஊற்றணும், மாவு இல்லை. போய் உங்கள் மாமாவை கடையில் வாங்கிட்டு வர சொல்லு.
யார் யார்த்த நீங்கள் அரைச்சிருக்கலாம்ல, இல்லைன்னா சித்ராவை அரைக்க சொல்லியிருக்கலாம்ல.
ஆமாடி, நமக்கு மாவு அரைச்சி கொடுத்துருக்குமே, அவன் அங்கேருந்து வாரான். ஓ, உங்கள் மாமாட்ட ஃபோன் பண்ணி மாவு வாங்கிட்டு வர சொல்லு, சட்னி வச்சிடலாம் சட்டை போட்டுன்னு.
நான் வேணா பூரி சுடவத்த, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிட்லாம்.
இந்த வயிறுக்கெல்லாம் பூரி சாப்பிட்டா கிருக்கிருன்னு மயக்கம் போட்டு தான் விழுகணும். வேணா, நீ மாவே வாங்கிட்டு வர சொல்லு, அதிகபட்சம் வேணா பேசாம. அம்மா உன் தங்கச்சி பொண்ணு பார்த்துட்டு போனாலே என்ன சொன்னாங்களா? உங்கள் அம்மாட்ட பேசுனியா?
இல்லைங்க அத்தை, தங்கச்சிட்ட சாயங்காலம் தான் பேசணும், என்ன சொல்கிறான்னு தெரில.
சரி சரி, போய் சட்னியை வைப்போம்.